ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு சீலிங் சீட்டில் உள்ள லைட்டை வந்து ஒர்க் ஆகுது இல்லை, அதை நாங்கள் அதுக்கு என்ன சர்க்கிட் எதுவும் பிரச்சனையா இல்லாட்டி லைட்டு LED அந்த லைட் அடிபட்டுட்டுதான்னு செக் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைட்டை மாற்றுவோம், அப்படி இல்லாட்டி சர்க்கிட்டை மாற்றுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு டியூஸ்க்கு மேலே டியூஸ்ட்டு ஒன்று இருக்கிறது ஃப்ரெண்ட், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே electrical எலக்ட்ரானிக்கல் ப்ளம்பிங் சம்மந்தமான வேலையில் இந்த வீடியோவில் காணக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் தந்து கொண்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் லைவும் போடுவேன்னு இடைக்கில் கண்டிப்பாக அந்த லைவுக்கு வாங்க. ஆதரவு தர நண்பர்களுக்கு எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றி. ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்த பிறகு அதுக்கப்புறமா நாங்கள் இதை போட போகிறோம். அதுக்கு கனெக்டர் தேவையில்லை, அதெல்லாம் போடுவோம். இது வந்து 12 சைஸுக்குரியது. இந்த சீட் லைட் வந்து ceiling light வந்து சூப்பரான பவராக இருக்கும், நல்லது. ஒரு சீட் லைட்டு இதை வந்து போட்டால் ரூம் ஃபுல்லாகவே கவர் ஆகும். அது ஒரு ஒரு சைஸுக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைஸுக்கு தேவையானதை நீங்களே வாங்கி போடலாம், பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட சூப்பரான வீடியோக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக மற்றொரு வீடியோவில் கண்டிப்பாக இதை விட தெளிவாகவும் சூப்பராகவும் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சர்க்கிட், அதில் சர்க்கிட் தேவை அந்த உள்ளுக்குள்ள LED light அடிபட்டுட்டுது, சுட்டுட்டுது. அதனால் அதை மட்டும் மாற்றியாச்சுது எல்இடியை. இது ஓகே. இப்போ புதுசாக லைட்டை மட்டும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தாக்க subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃபோனுக்கு அலர்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.